அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். சினாடில் மாடரேட்டர் தேர்தல் வருகின்ற 21ஆம் தேதி நடைபெற உள்ளது. இரண்டு அணியினரும், அதாவது பிஷப் சர்மா மற்றும் டெப்டி மாடரேட்டர் ரூபன் மார்க் இருவரும் தீவிரமாக வாக்கு சேகரித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் ஒரு துயரமான ஒரு காரியம், இது எங்கே நடந்திருக்கிறது என்று சொன்னால், டோர்னக்கல் டயசிஸில் நடந்திருக்கிறது. அங்கு உள்ள பிஷப், அவர் பெயர் வந்து பிஷப் என்ன பத்மராவ், அவர் வந்து சப் ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸுக்கு, அதாவது குஷுமஞ்சி என்கின்ற சப் ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸுக்கு ஒரு நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வந்து 12/6, அதாவது ஜூன் மாதம் 2025 அவர் கொடுத்திருக்கிறார். யாருக்கு பத்திரம் போடுவதற்கு? அதாவது சர்வே நம்பர் 141, 142, 143, மகாமண்டபபுரம் வில்லேஜ், இந்த இடத்துல 4 ஏக்கர் வந்து சுமார் 500 கோடி மதிப்புள்ள சொத்து. இந்த 500 கோடி மதிப்புள்ள சொத்தை வந்து சேல் டீட் டு நரேடி அப்படின்னு சொல்லி ஒருத்தர், அவருக்கு பத்திரம் போடுவதற்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை. இந்த சேல் டீட் எப்போ போடப்பட்டதுன்னா 20/12/1986 போடப்பட்ட பத்திரம். இதை கைமாற்றுவதற்கு நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுத்திருக்கிறார். அதாவது நம்ம அனுபவத்தில் இருந்திருக்கிறது. இதை வந்து அங்கு ஒருவருக்கு கைமாத்துறாங்க, அவருக்கு கைமாத்துவதற்கு இவர் நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுத்திருக்கிறாரு. இது இந்த நேரத்தில் இது தேவையில்லாத ஒரு சமாச்சாரம். இப்படிதான் ஏகப்பட்ட சொத்துக்கள் திருநெல்வேலியில் நடந்திருக்கிறது, பெங்களூரில் நடந்திருக்கிறது, இப்படி நிறைய இடங்கள் மதுரையில் நடந்திருக்கிறது. இவைகளெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது, நான் ஏற்கனவே இந்த ஆன்மீக அணி ஆரம்பிக்கப்பட்ட நோக்கமே நம்முடைய CSITAக்கு TDTAக்கு சொந்தமான சொத்துக்கள் ஒரு சென்ட் ஆகிலும் நாம் லீஸுக்கோ விலைக்கோ கொடுக்கக்கூடாது என்பது என்னுடைய என்னை ஆண்டவர் அழைத்ததற்குரிய தலையாய கடமை. இதை விட்டு நான் முன்னும் பின்னும் சற்று கூட நான் நகல மாட்டேன் என்பது தேவனுக்கு தெரியும், எனக்கு தெரியும், என்னை அறிமுகமானவர்களுக்கு தெரியும். யாரிடம் பழகினாலும் எப்படி பழகினாலும் ஊழலுக்கு துணை போவது மாத்திரம் காட்ஃப்ரே நோபலுக்கு கிடையாது. ஏனென்றால் என்னுடைய ரத்தத்தில் உள்ள ஒவ்வொரு அணு துகள்களும் ஆன்டி கரப்ஷனில் இருக்கிறது. சொத்துக்களை மீட்க வேண்டும். ஆகவே தான் இந்த ஆன்மீக அணியை உருவாக்கியிருக்கிறோம், ஸ்பிரிச்சுவல் விங். இந்த ஸ்பிரிச்சுவல் விங்கை எஸ்டாப்ளிஷ் பண்ணி 25 டயசிஸ்க்கும் நான் கொண்டு வர போகிறேன். இந்த 25 டயசிஸ்லையும் நீங்கள் ஊழலை எதிர்க்கிறவங்க என்னோடு கூட நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. 6 மாநிலம், அதாவது கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா, ஆந்திரா, தமிழ்நாடு, பாண்டிச்சேரி மற்றும் இலங்கையில் கூட எல்லாரும் என்னோட கூட நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு இது ஒரு அமைப்பு. உங்களுக்கு அங்கங்கு ஒரு செயலாளர், பொருளாளர், தலைவர், வழக்கறிஞர் பிரிவு, தகவல் அறியும் பிரிவு, இது இப்படி இத்தனை பிரிவுகளுக்கு செக்ரட்டரியாக உங்களை நியமித்து ஆங்காங்கு நடக்கிற ஊழல்களை குறித்து நீங்கள் தெரியப்படுத்தி உடனடியாக மீடியாவுக்கு கொண்டு வந்து அதை தடை செய்ய வேண்டும். இப்பொழுது இந்த தெலுங்கானாவில் உள்ளவங்க, டோர்னக்கல் டைசிஸில் உள்ளவங்க விழிப்புணர்வோடு நீங்கள் செய்ய வேண்டிய காரியம், டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ராருக்கு இந்த தடை உத்தரவு கொடுத்த இந்த பிஷப் பத்மராவ் கொடுத்ததை நாங்கள் எதிர்க்கிறோம் என்று சொல்லி CSITL உள்ள அனைவரும் நீங்கள் வந்து பெனிஃபிஷரியாக இருக்கிறீங்க. இது ஒரு கம்பெனி, நான் ப்ராஃபிட்டபிள் கம்பெனி. இதில் ஒருவர் பிஷப்பாக இருக்கிற அவருக்கு மாத்திரம் முழு அதிகாரம் என்று கிடையாது. இதில் முழு அதிகாரம் யாருக்கு இருக்கிறது என்றால் CSITA இந்த கம்பெனியில் உறுப்பினராக இருக்கக்கூடிய, அதாவது சர்ச்சில் நீங்கள் காணிக்கை, சங்க காணிக்கை கட்டக்கூடிய அனைவரும் நீங்கள் எந்த இருக்கிறீங்க, பெனிஃபிஷரியாக இருக்கிறீங்க, பங்குதாரர் போல. அதாவது ப்ராஃபிட்டபிள் கம்பெனியில் பங்குதாரர், இதில் பெனிஃபிஷரி என்று சொல்லி பெயர். ஆகவே நாம் தான் இந்த திருமணத்தை காக்க வேண்டும், சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும். இது ஒருவர் விற்பதை நாம் பார்த்து கொண்டு இருக்க முடியாது. ஆகவே இந்த டோர்னக்கல்ல உள்ள திருச்சபை மீது பற்றுள்ளவர்கள், திருச்சபை CSITA மீது ஒரு விருப்பம் உள்ளவர்கள், தேவன் மீது பற்றுள்ளவர்கள், நீங்கள் துரிதமாக எழும்புங்கள். நானும் உங்களுக்காக நான் துணை வருகிறேன். நம்முடைய லெட்டர் பேடில் கூட எதிர்ப்பு தெரிவித்து டிஆர் டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ராருக்கு இதை இந்த பத்திரத்தை ஸ்டாப் பண்ண சொல்லி நாம் ஒரு மனு கொடுப்போம். நம்முடைய CSITA சட்டத்து மூலச்சட்டமும் சரி, TDTA மூலச்சட்டம் சரி, ஒரு இடத்தை லீஸுக்கோ விலைக்கோ கொடுக்கக்கூடாது என்று ஒரு சட்டம் இருக்கிறது. அதை மீறி இவர்கள் கமிட்டி வைத்து ஏதாவது பாஸ் பண்ணி இந்த மாதிரி தவறு செய்கிறார்கள். இது 4 ஏக்கர் 500 கோடி சொத்து. இன்னும் இதற்குரிய தகவல்களை நான் உங்களுக்கு சைட் ஸ்கிரீனில் காட்டி கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் பாருங்கள். ஆதாரத்தோடு இவைகளை நான் வெளியிடுகிறேன். எனவே எல்லா பகுதியிலும் உள்ளவங்களும் நீங்கள் விழிப்போடு செயல்படுங்க. அடுத்த தலைமுறைக்கு நம்முடைய CSITA TDTA கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை நம்மிடம் இருக்கிறது. இதை நாம் சரியாக செவ்வனை செய்ய வேண்டும். இதை செய்யவில்லை என்றால் அத்தனை பேரும் தனக்கு வந்தது போல கையெழுத்தை போட்டு கோடி கோடி, 1000 கோடி, 5000 கோடி, 10 லட்சம் கோடி என்று வித்து விட்டு சென்று விடுவார்கள். ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பெங்களூர்ல MG road on road property 320 acre வித்திருக்கிறாங்க. ஒரு சென்ட் எத்தனையோ கோடி, 320 ஏக்கர்னா கணக்கிட முடியாத ஒரு பெரிய தொகை. ஆகவே இதை எல்லாவற்றையும் நீங்கள் கருத்தில் வைத்து நீங்கள் எல்லாரும் செயல்படுங்கள். ஊழலை எதிர்ப்போம், நம்முடைய திருச்சபையை மீட்டெடுப்போம், திருச்சபை சொத்துக்களை காப்போம். ஊழலற்ற நிர்வாகத்தை கொண்டு வர நாம் யாவரும் ஒன்றிணைவோம் ஆன்மீக அணியோடு. மீண்டும் நல்ல செய்தி உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.